ஏன்னா CSK வந்து நீங்களே மாற்றி மாற்றி பேசுறீங்க. அதை எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு, எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு.
அடிச்சு அடிக்கோ நிப்பாட்டு. ஃபர்ஸ்ட் பதில் வேணுமா இல்லையா உனக்கு? இந்த இடையில புகுந்துறதுலாம் வேணாம், நான் சொல்றது பதில் சொல்லு.
சரி, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
நேற்று பிறந்த இந்த முக்காவாசி RCB ஃபேன் யார் தெரியுமா? 90s கிட்ஸ்லாம் கிடையாது. இந்த மே மாதம் டூர் வந்தாங்க பாரு, இவன் தான் RCB ஃபேன்ஸ். இந்த வெயில் காலத்துக்கு ஸ்டேடியத்துக்கு வந்து மேட்ச் பார்க்குறவங்க தான் அந்த RCB ஃபேன்ஸ். என்ன என்ன நெகட்டிவாக பேசுறாங்க தெரியுமா?
இல்லை, அடிக்காம
தல்ல கொல்லி பத்தி நீ பேசாத தல்ல, கொல்லின்றானே, யாரா கொல்லி எனக்கு தெரியலான்ற கொல்லி தல்ல. அப்புறம் மொத்தம் கோலி. நான் எங்கடா நெகட்டிவாக பேசினேன்? மேட்சா பயங்கர டிசப்பாயிண்டட். அப்படியே ஐ மீன் டிசப்பாயிண்டட் தான், கிட்ட போய் தோத்துட்டோம். அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஜெயிப்போன்னு எதிர்பார்த்தேன். பட் 20 ரன் ஸ்டார்டிங் இருந்துச்சு. அது மாதிரி தோத்துட்டா முட்டு கொடுக்குறான்றாங்க. தோத்துட்டா தோத்துட்டோம், அதுக்கு மேலே என்ன பேச முடியுதாங்க? தோத்ததுக்கான ரீசன் தான் சொல்ல முடியும்.
இன்னைக்கு பேட்டிங் நல்லா இருந்துச்சு, ஃபீல்டிங் போலிங் விட்டாங்களே,
பவுலிங் விட்டாங்க, பதிரனா சரியாக பண்ணல, டிசப்பாயிண்டட் தான்.
டாப் கேட்ச் மிஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், அது பதிரனா பிடிக்க வேண்டிய கேட்ச் தான், பிடிச்சிருந்தா மேட்ச் மாதிரி இருக்கும். பார்க்கலாம்.
நம்ம கிட்ட வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க, ஹாட்ரிக்லாம் எடுத்தாங்க. அதை பத்தி
ஐயா, ஹேட்ரிக் சாகல் இன்டர்நேஷ்னல் பவுலர்.
இன்டர்நேஷனல் போல, பட் எதிர்க்க வர பிளேயர் அஸ்வினுக்கு தெரியாதா? லாஸ்ட் ஒரு பால் டாட் வைக்கணும் இல்லை அடிக்க.
இதெல்லாம் வந்து இது பாருங்க, கிரிக்கெட் பார்க்க தெரியாத மாதிரியே பேசாதீங்க. இதெல்லாம் ஒரு கேள்வியே கிடையாது, இதெல்லாம் தப்பு. அதெல்லாம் சாகல் ஒரு இன்டர்நேஷ்னல் பவுலரு. அவன் போனதும் டெய்லண்டர் தானே, சுற்றி அடிச்சா. அது தூபே சொன்னார், சுற்றி ஹிட்டுக்கு போகணுன்னு சொன்னார், போனார், கேட்ச். என்ன பண்ண முடியும்? சாகல் ஹேட்ரிக் எடுத்தா என்ன? சென்னை பீப்புள் எழுது கிளாஸ் தட்டினாங்க தலைவா. நாலேஜபிள் சென்னை ஃபேனு.
டேஸ்லையும் தோத்தோம் இன்னைக்கு டேஸ்லையும் நம்ம தோத்துட்டோம். அங்கே மேட்ச்
டாஸில் தான் அது எனக்கு அதுவே ப்ரெஷரியா, உள்ளே வரும்போதே ப்ரெஷர் ஆகிடுது. டாஸில் தோத்துடுறோம், அதுதான் எனக்கு பாதி பிபி ஏறுது. அதெல்லாம் நான் சமாளிப்பேன். Thank you தலைவா, thank you தலைவா.
ஏன்னா CSK வந்து நீங்களே மாற்றி மாற்றி பேசுறீங்க.
நான் ஒன்றும் மாற்றிலாம் பேச தலைவா. இங்கே வா, இங்கே வா.
இல்லை, தோனின்றீங்க.
என் டீம் இந்த பாரு, நீ கேளு அந்த கேள்வி வா. நான் தோக்கிறேன், கழுவி ஊத்துறேன், இவர் கேட்கலாம். என்னென்ன கேட்கலாம், கேளியா நாக்குபடி மாதிரி கேளு, ஏன் தோனி கழுவி ஊத்துறேன்னு. எனக்கு நேற்று பிறந்த 2K கிட்ஸ்க்கெல்லாம் மைக் நீட்டிடுறாங்க. அது கேட்குது, என்ன கேட்குது? தோனி 6 அடிக்க தெரியுமான்னு. கொப்பம் மவனே போயிருக்கியா நீ ஆன்டிகோவா போயிருக்கியா?
ப்ரோ, அதை எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு, எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு.
அந்த ஆள் அடிச்சு அடிக்கோ நிப்பாட்டு. ஃபர்ஸ்ட் பதில் வேணுமா இல்லையா உனக்கு? இந்த இடையில புகுந்துறதுலாம் வேணாம், நான் சொல்றது பதில் சொல்லு.
சரி, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
நேற்று பிறந்த இந்த முக்காவாசி RCB ஃபேன் யார் தெரியுமா? 90s கிட்ஸ்லாம் கிடையாது. இந்த மே மாதம் டூர் வந்தாங்க பாரு, இவன் தான் RCB ஃபேன்ஸ். இந்த வெயில் காலத்துக்கு ஸ்டேடியத்துக்கு வந்து மேட்ச் பார்க்குறவங்க தான் அந்த RCB ஃபேன்ஸ். என்ன அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போடுறான். அதுலேயும் ஒரு சின்ன பையன் எகிரி எகிரி அடிக்கிறான் என்ன கமெண்ட்ல. என்ன நெகட்டிவாக பேசுறான் தெரியுமா?
இல்லை, அடிக்காம
தல்ல கொல்லி பத்தி நீ பேசாத தல்ல, கொல்லின்றானே, யாரா கொல்லி எனக்கு தெரியலான்ற கொல்லி தல்ல. அப்புறம் மொத்தம் கோலி. நான் எங்கடா நெகட்டிவாக பேசினேன்? தப்பாலாம் பேசல. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஆன்டிகோவில் அந்த அடி அடித்த வரலாறுலாம் இருக்குது, புரியுதுங்களா? மேட்சே நிப்பாட்டி பிரெயின் லாரா எப்பா நீ அவுட்டு தான் வெளியே போடான்னு சொன்ன வரலாறுலாம் இருக்குது, புரியுதா? ஏன் தலைவனா இந்த மாதிரி 2K கிட்ஸ்கிட்டலாம் மைக் நீட்டா கண்டதெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசுது. அதுங்களுக்கு வரலாறும் தெரியல. அதுங்க பிறந்ததெல்லாம் 2018 2017. நீ மைக்கு நீட்டா அசிங்க அசிங்கமாக பேசுது. எனக்கு என்ன ஆகுது? ப்ரெஷர் ஆகுது. யோ தோனி போயிடியா, வேணாம், இதுக்கிட்ட மாட்டிக்கினியா பதில் சொல்ல போகிறேன். நீ பண்ணதெல்லாம் சம்பவம், புரியுற அளவுக்கு இதுக்கு மெச்சூரிட்டியும் கிடையாது. இவன் என்ன கேட்குறான்? பொதுவாக RCB ஃபேன்ஸு கேப்டன்ஸ்லாம் ஒரு மேட்ரா ஆடின 11 பேர் பேர் சொல்லு. இங்கே வா தலைவா, 2012லேருந்து 2020 நான் கேட்டது சொல்லு.
நான் என்ன கேட்டேன், உங்க ஹிஸ்டரி பார்க்கணுமா? இன்ஸ்டா பக்கம் வாங்க.
ஆ, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு தான் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன்.
நீங்க தான் தோனி தப்பா பேசுவீங்க, நீங்க தான் சிஎஸ்கேன்றீங்க.
இப்போ நான் என்ன விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன்?
சரி பேசுங்க.
நான் ஏன் அசிங்கமாக பேசுறேன் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன் தலைவா உனக்கு இந்த கிரிக்கெட் தேவையா? வச்சுட்டு போயிடு பெரியவரே. டொக் டொக். இப்போ கூட 14 நான் கழுவி ஊற்றி தான் வர்றேன். என் டீம் சூடு சோறான இருக்கா இல்லையா நான் கழுவி ஊற்ற போகிறேன். எனக்கு இருக்குது. ஏன்னா கேட்டால் அடுத்த வருஷம் வந்து கப் அடிப்பாங்கன்னு. உனக்கு இருந்தால் சொல்லு, ஓகேவா?
லாயல் ஃபேன்ஸ் ப்ரோ, லாயல்.
இங்கே வா, ஓடாத வா.
சரி பேசுங்க பேசுங்க.
நான் ஒரே ஒரு கேள்வி யார், 2012லேருந்து 2020 பெஸ்ட் கேப்டன் யார் டெஸ்ட்டுக்கு?
ஆ
ஓப்பனாக சொல்ல, நான் தப்பாக சொல்ல போகிறேன், நான் யாருன்னு தெரியும்.
ம் விராட் கோலி தான், விராட் கோலி தான்
ஆ, விராட் கோலி தான் ஒரு பெஸ்ட் கேப்டன் கிடையாது. இங்கே பாருங்க,
ப்ரோ. கிரெடிட்ஸை எப்பயுமே மற்றவங்க கிரெடிட்ஸை வாங்கக்கூடாது.
இருங்க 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 இருங்க, இந்த கிரெடிட்ஸ் வாங்கக்கூடாது தான் சொல்கிறேன்.
மற்றவங்க கிரெடிட்ஸை மற்றவங்க பேசினா ம் சரி okay.
இருங்க, இல்லை இல்லை, 2012 to something 2020 best captaincy யார்? விராட். டெஸ்ட்டில் நான் அட்மையர் பண்ணுறதை எவனா சொல்லட்டும் சொல்லாட்டி, தோனியாக இருக்கட்டும், தோனி ஃபேனாக இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், பெஸ்ட் கேப்டன் யார்? விராட் கோலி. அவன் அக்ரெசிவ்க்கு தான் அங்கே விக்கெட்டு எல்லாமே. சார் 2 மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. நான் என்ன சொல்ல வரேன், அக்கார்டிங் டு RCB fans கேப்டன்சியால் யாராலுமே கப் அடிக்க முடியாது. கிரெடிட் 11 பேருக்கு கொடுக்கணுன்றாங்க. சார் 2 மினிட்ஸ். இந்த ஒன்னே ஒன்று மட்டும் தான் சொல்லிடுறேன். 2000 ஐயா பேச விடுங்க ஐயா, சரி வா போய்.